Welcome back to views of Manzur guys. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கடையை அப்டேட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இதில் mobile shop and electronic shop ரெண்டுமே இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸும் பண்ணுறோம். மொபைல் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும், இந்த சைடு பார்த்தீங்கன்னா Electronics ஷாப்பு தேவையான பாக்ஸு, ஸ்பீக்கர்ஸு, அப்புறமா Amlifer எல்லாமே இந்த சைடு இருக்கும். பாருங்கள், இது வந்து மொபைலுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் இருக்குது கைஸ். பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பீக்கர் எந்த மாதிரி சொல்கிறீங்களோ அந்த மாதிரி போட்டு தருவோம். இது 8 இன்ச் பாக்ஸு. இதில் 1.5 அடி பாக்ஸ் இருக்குது, 1.25 அடி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டாடா ஏசிக்கும் டிராக்டருக்கும் யூஸ் பண்ணுற பாக்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட Amlifer பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ஆம்பு இருக்குது, அசம்பிளும் நம்ம செஞ்சு தரோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் கம்பெனி ஆம்பு. ஆனால் இதுக்கும் 6 மந்த் வாரண்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டூயல் ஐசியோட ட்ரான்ஸ்ஃபரும் பார்த்தீங்கன்னா 3 ஆம்ப் ட்ரான்ஸ்ஃபரும், காப்பர் ட்ரான்ஸ்ஃபர் வரும். இது பார்த்தீங்கன்னா மினி ஆம்பு. இதெல்லாம் ரொம்ப ரேட்டு நம்ம கம்மியாக தான் கொடுத்துட்ருக்குறோம். இந்த ஆம்ப் பார்த்தீங்கன்னா நம்ம காருக்கு ஃபிட் பண்ணுறது டிசி ஆம்புன்னுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபேனோட வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட டியூட்ரு பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. டியூட்ரு பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டியோடு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்வூஃபர் பாக்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு பாக்ஸு, அந்த 8 இன்ச்சு ஸ்பீக்கர். இதுலேயே நம்மக்கிட்ட 10 இன்ச்சில் இருக்குது, 12 இன்ச்சில் இருக்குது. எல்லா சைஸ்லேயும் அவைலபிளாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அது டியூட்ரஸ் பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்டோட இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மந்த்து வாரண்டி தரோம். டியூட்டருக்கு யாரும் மேக்ஸிமம் வாரண்டி தர மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சில், 6 இன்ச்சு, 12 இன்ச்சு சப்வூஃபர் ஸ்பீக்கரு பாருங்கள். டியூட்ரு பாருங்கள், மில்லினியம் இருக்குது, டாபிக் இருக்குது, சாம்கான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹாரன், சவுண்ட் ஹாரன்னுவாங்க. நம்ம வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணி இதில் யூஸ் பண்ணிக்கலாம். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு பாக்ஸ்லேயே நிறையா அவைலபிள் இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா பெருசு, சின்னது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது 4 இன்ச்சுக்கும் பாக்ஸ் இருக்குது கைஸ். பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஸ்பீக்கர் வந்துடும். கிரில் மேலே அதுக்கு ஒரு கிரில், ஸ்பீக்கரு எல்லாம் ஃபிட்டிங்கோட 250 வரும். இது பார்த்தீங்கன்னா sound bar, mini sound bar இருக்குது. அதிலே வந்து கொஞ்சம் சவுண்ட் குவாலிட்டி நல்லா வர சவுண்ட் பார் இருக்குது. ஹோம் தேட்டர் பார்த்தீங்கன்னா ஹோம் தேட்டரும் நம்மக்கிட்ட இருக்குது.
ஆம்ப் பார்த்திங்கன்னா நம்ம அசம்பிளும் பண்ணுறோம். 5.1 amp, 2.1 amp, இந்த மாதிரி எந்த ரேஞ்சில் வேணாலும் நம்ம அசம்பிள் பண்ணி தரோம். நீங்கள் எது இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மக்கிட்ட மொபைல்ஸுக்கு தேவையான ஸ்பேர்ஸ் எல்லாமே இருக்கும். மொபைல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கேபிள் எடுத்தால் கூட 6 மந்த் வாரண்டியோடு இருக்கும். அதே மாதிரி ப்ளூடூத் ஸ்பீக்கருங்க, மொபைல், கீபேட் மொபைல் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்கும். ஏர்பட்ஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்பீக்கர்ஸ், ஹோம் தேட்டர் சைடு ஸ்பீக்கர்னுவாங்க. இப்போ நம்ம ஆம்ப் அசம்பிள் பண்ணால் அதுக்கு சைடுக்கு தேவையான ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட பேராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட எல்லா ஸ்பேர்ஸும் இருக்குது கைஸ். மேக்ஸிமம் எல்லாமே இருக்கும். நீங்கள் எது தேவை இருந்தாலும் நமக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Okay guys. Guys, நம்ம மொபைல் ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம Electronics தேவையான எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம். ஒரே ஷாப்பில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு Electronics என்ன சர்வீஸ் தேவைப்படுதோ எல்லாமே பண்ணுறோம். A to Z amplifier assemble பண்ணுறதுலேருந்து எல்லாமே சிஸ்டம் பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் பாக்ஸ், ஸ்பீக்கர் பாக்ஸும் அவைலபிளாக இருக்கும். எது தேவை இருந்தாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். Star Mobile and Electronics shop. Thank you guys. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Please like also. Okay guys, take care, bye.